போராடி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். பல முனைகளில் ஒவ்வொருவரும் சபைகளில் எடுத்துக்கொண்டாலும் பல கூட்டங்கள், சுவிசேஷ ஊழியர்கள் பல கூட்டங்கள், பல விதங்களில் முயற்சி பண்ணி கொண்டு வருகிறோம். ஆனால் அண்ணன் ஏற்கனவே அவர்களோடு கூட பேசும்போது சொன்னது போல அந்த ரிவைவல்குரிய கிளைமேட் உண்டாவதற்கு இன்னும் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாம் தொடர்ந்து பேச இருக்கிறோம். குறிப்பாக நம்ம அண்ணனோடு கூட பேச வேண்டிய காரியங்களை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பக்கம் பாஸ்டர் குமார், இன்னொரு பக்கம் நம்முடைய கர்த்தருடைய தாசன் ஃப்ரெடி மூலமாகவும் ஆண்டவர் அநேக காரியங்களை கேள்விகள் எழுப்பும்போது நீங்கள் அந்த கேள்விகளை கேட்கும்போது இக்காலத்தில் நம்ம கர்த்தருக்காக எப்படி எழும்பலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு நம்ம இந்த நிகழ்ச்சியை கேட்க வேண்டும் என்று உங்களை மிகுந்த